அதற்காக வாங்கக்கூடிய மூலப்பொருட்களான சர்க்கரை, பழம், இது எல்லாமே, அது இல்லாம அதுல என்னென்ன பொருள் எல்லாம் நீங்க பண்றீங்களோ அத்தனை பொருளும் ISI தரச்சான்றிதழ் உள்ளதா என்று ஆய்வு செய்ய வேண்டும் என்று மதுரை நீதிமன்றத்திலே வழக்கு தொடராமல் விட போறதில்லை. ஆய்வுக்கு நாங்க கூட்டிட்டு வர்றோம், வர சொல்றோம். அப்ப தெரியும் பஞ்சாமிரதம் எப்படி கெட்டு போகுது. இது ஒண்ணு. அந்த டெண்டர் பூராமே ஏங்க, திமுக கார ஏதாவது ஒரு வேலை செஞ்சு விளங்கினதா ஏதாவது நாட்டுல சரித்திரம் இருக்கா சொல்லுங்க, உண்மையை சொல்லுங்கண்ணே. இந்த தேவஸ்தான நிர்வாகத்தினுடைய இதெல்லாம் வேணும் பேசுற ரொம்ப மோசமா இருக்கு, அந்த அளவுக்கு போய்கிட்டு இருக்கான். இப்ப புதுசா ஒண்ணு கண்டுபிடிச்சிருக்கான். அதாவது அடிவாரத்துல இத்தனை வருடங்களாக தொழில் செய்து வந்த 2000 குடும்பங்கள் நடு ரோட்ல நிக்குது. இது வரைக்கும் இது சம்பந்தமா நம்ம தலையிடல. நம்ம ஒரு போஸ்ட் போட்டோம். எப்ப போட்டோம்? எல்லாம் முடிஞ்சு அடிவாரம் நாசமானதுக்கு அப்புறம் மனசு கேட்காம 8ஆம் தேதி எல்லா கடை எல்லா வழியும் அடைச்சதுக்கு அப்புறம் 8ஆம் தேதி மனசு கேட்காம ஒரு போஸ்ட் போட்டோம். திமுகவிற்கு பாராளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தல், நகர்மன்ற தேர்தல் அத்தனைக்கும் வாக்களிச்ச அடிவாரத்தினுடைய வர்த்தகர்கள் நடுரோட்டில் நிற்கிறார்களே.